வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினோராவது பயிற்சி ஃப்ரீ ஆரி கிளாஸ். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீகாக் டிசைன் வந்து நான் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். சிம்பிளான பீகாக் டிசைன், ஃபுல்லாக ஜர்தோசி ஒர்க்கு தான் பண்ண போகிறோம். பீகாக் ஹெட் போர்ஷனுக்கு ஒரு ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இதை சுற்றி வந்து நம்ம ஜர்தோசி கண்டினியூ ஸ்டிச் தான் கொடுக்க போகிறோம். ஜர்தோசிக்கு பதிலாக நான் வந்து கோரா யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சைனிங் லுக் கிடைக்கும். அந்த ஹெட் போர்ஷனுக்கு சுற்றி அந்த ஸ்டோனை சுற்றி நெருக்கமாக அப்படியே கண்டினியூ ஸ்டிச் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பீகாக் உடம்புக்கு வந்து ஒரு சிங்கிள் பீஸ் எடுத்திருக்கேன். அந்த ஷேப்புக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து கண்டினியூ ஸ்டிச் கொடுக்க போகிறேன். இது வந்து எம்போஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு தான் அந்த வந்து பேஸ்மெண்ட்டாக வந்து நான் ஜர்தோசி பீஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். கோரா பீஸ் இருக்கு இல்லையா, ஒரே மாதிரி ஒன் சென்டிமீட்டருக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கிராஸ் கிராஸாக கொடுங்க, அப்போ தான் நல்லா பார்க்குறதுக்கு எம்போஸ்ட்டாக தெரியும், ஒரே மாதிரி இருக்கும். என்ன ஷேப் இருக்கோ அதே மாதிரி பீஸ் வந்து கிராஸாக கொடுத்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. ரைட் சைடும் அதே மாதிரி தான், லெஃப்ட் சைடில் கொடுத்த மாதிரியே நம்ம வந்து ரைட் சைடு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ஹெட் போர்ஷனுக்கு ஒரு ஸ்டோன் ஒட்டிட்டு சுற்றி வந்து கண்டினியூ ஸ்டிச் கொடுத்துருக்கேன். நம்ம லெஃப்ட்டில் கொடுத்த மாதிரி ரைட் சைடு வந்து கொடுத்து முடிச்சிடலாம். ஜர்தோசிலே பார்த்தீங்க அப்படின்னா கோரா இது நல்லாயிருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும். இதில் வந்து ஹோல் வந்து பெருசாக இருக்கும். ஜர்தோசியில் வந்து ஹோல் சின்னதாக இருக்கும். பிகினராக இருக்கிறவங்க கோரா யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இது சாதின்னு சொல்லலாம். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து சாரீக்கு மேட்சாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதிலே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி கோல்டு யூஸ் பண்ணுறேன். ஆன்டி கோல்டு வந்து நல்ல ஒரு ரிச் லுக்கு கிடைக்கும். டார்க் கோல்டுலேயே கொடுக்கலாம். டார்க் கோல்டில் கொடுக்குறதோட மெஹந்தி கலர், அதே மாதிரி ஆன்டி கோல்டில் கொடுக்கும்போது நல்ல ஒரு ரிச் லுக்கு கிடைக்கும். பார்க்க நல்லா சைனிங்காகவும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு பீஸ் கொடுத்து எண்ணெய் நட் போட்டு முடிச்சிருங்க. என்ன ஷேப் வருதோ அதே மாதிரி கொடுத்து முடிச்சிடலாம். அடுத்து லீஃப் இருக்கு இல்லையா, அந்த லீஃபுக்கு இதே மாதிரி தான் பேஸ்மெண்ட் கொடுக்குறேன். பேஸ்மெண்ட்டாக கண்டினியூ ஸ்டிச்சு கொடுத்துட்டு இதே மாதிரி ஒன் சென்டிமீட்டர் அளவு பீஸ் கோரா வந்து ஒரே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கிராஸ் கிராஸாக கொடுத்தீங்கன்னா தான் அழகாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா ஃபினிஷிங் நல்லா இருக்காது. கிராஸாக கொடுக்கும்போது அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஒரே மாதிரி பீஸ் வந்து கொடுக்கும்போது அழகாக இருக்கும். முடிக்கும்போது ரெண்டு எண்ணெய் நாட் போட்டுருங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ரைட் சைடில் கொடுத்த மாதிரியே லெஃப்ட்டுக்கும் அதே மாதிரி அந்த லீஃபுக்கு வந்து கீழே பேஸ்மெண்ட்டாக கண்டினியூ ஸ்டிச் கொடுத்துட்டு கிராஸ் கிராஸாக வந்து பீஸ் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு சைடும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இதே மாதிரி பீகாக்கில் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு பீகாக் டிசைன் தான். இது வந்து புட்டாஸாக கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக ஜர்தோசி ஒர்க்கு தான் கொடுக்குறோம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பீகாக்கோட வாய் இருக்கு இல்லையா, இதில் வந்து நான் வந்து சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். சில்க் த்ரெட்டில் இதுவும் அதே மாதிரி தான் பேஸ்மெண்ட்டாக கொடுக்க போகிறேன். பேஸ்மெண்ட்டாக வந்து நான் சில்க் த்ரெட்லேயே வந்து செயின் வித் ஜிக்ஜாக் ஸ்டிச் கொடுத்துட்டு அப்படியே நெருக்கமாக கிராஸ் கிராஸாக வந்து ஸ்டிச் கொடுக்கும்போது அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், எம்போஸ்டாக இருக்கும். சுற்றி வந்து அவுட்லைனுக்கு செயின் ஸ்டிச் வந்து கொடுத்து முடிச்சிருங்க. அதே மாதிரி லெஃப்ட்டுக்கும் போட்டு முடிச்சிடலாம். நான் வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சாரீக்கு மேட்சாக என்ன கலர்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சில்க் த்ரெட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சுற்றி அவுட்லைன் வந்து குட்டி குட்டி ஸ்டிச்சஸாக கொடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இப்போ எண்டு not போட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட பீகாக் டிசைன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. சுற்றி வந்து அவுட்லைன் கொடுத்து முடிச்சிடலாம். நான் வந்து சில்வர் கலர் ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். குடி சுற்றி வந்து குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு லேயர் செயின் ஸ்டிச் கொடுக்காம ரெண்டு லேயர் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா பார்க்குறதுக்கே நல்லா திக்காக இருக்கும். அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ரெண்டு பீகாக்கும் கொடுத்து முடிச்சிடலாம். ரெண்டு பக்கம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பீகாக் டிசைன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் நார்மல் நீடில் தையல் நூல் தான் எடுத்திருக்கேன். ஜர்தோசி நீடில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீடில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சுகர் பீடு, ஒரு கோதுமை பீடு, ரெண்டு சுகர் பீடு எடுத்திருக்கேன். ஒரு சுகர் பீடை விட்டுட்டு அப்படியே வந்து நீங்கள் ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா ஹேங்கிங் வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி நாலு ஹேங்கிங் இருக்கிற மாதிரி ஸ்டிச் போட்டுக்கலாம். நெருக்கமாக கொடுங்க, அப்போ தான் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா பீகாக்கு வந்து நாலு லெக் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி லெஃப்ட்டில் ஹேங்கிங் தொங்குற மாதிரியும் ரைட் சைடு வந்து போட்டு முடிச்சிடலாம். இது வந்து நார்மல் நீடில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஸ்டிச் போட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இந்த பீகாக் டிசைன் வந்து ஒரு சிம்பிளான ஒர்க்கு தான். ஃபுல்லாக ஜர்தோசி ஒர்க்கு கொடுக்கும்போது ஒரு மேட் ஃபினிஷிங்காக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து ஹேங்கிங் தொங்குறது தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான், இந்த டிசைன் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இந்த பீகாக் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸில் இருக்கிற இதே டிசைனை தான் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும். ப்ளவுஸில் அங்கங்கே புட்டாஸாக கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ்லையும் கொடுக்கலாம், சுடிதார்லையும் கொடுக்கலாம். இப்போ நான் ஜர்தோசி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பீட்ஸ் யூஸ் பண்ணலாம், கட் பீட் யூஸ் பண்ணலாம். நல்லா சைனிங் லுக் கிடைக்கும். உங்களோட க்ரியேட்டிவிட்டியாகவும் பண்ணலாம். ஆரி சர்டிஃபைடு கோர்ஸ் பற்றின டீட்டெயில் பார்க்கலாம். ஆரி ஒர்க் இன்னும் நல்லா கற்றுக்கணுமா, அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணுமா, எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைனை பார்த்தாலும் நீங்கள் கம்ப்ளீட்டாக முடிக்கிற அளவுக்கு நல்லா கற்றுக்கணுமா, அப்போது என்னோட ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா பேசிக்காக நம்ம கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து அட்வான்ஸ்டு கோர்ஸ் டோட்டலாக டூ ஹண்ட்ரட் ஸ்டிச்சஸுக்கு மேலே உங்களுக்கு கவர் ஆயிரும். இதில் பேசிக் லெவலில் நம்ம செயின் ஸ்டிச் போகிறதுலேருந்து அதுக்கப்புறம் சில்க் த்ரெட் practice, த்ரெட் ஒர்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டிச்சஸ் கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் பீட்ஸ் ஒர்க், பீட்ஸ் ஒர்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான பீட்ஸ் ஒர்க் practice, ஸ்டோனை சுற்றி எப்படி பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறது, அதுக்கப்புறம் சீக்வன்ஸ் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபெதர் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் லீவ் ஸ்டிச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் வரும். அதுக்கப்புறம் loading stitch, beads loading stitch, அதுக்கப்புறம் cut work, patch work, double and triple colour loading stitch, அதுக்கப்புறம் பானி ஸ்டிச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான மெத்தட் இருக்குது. அதுக்கப்புறம் mirror work, Lakshmi coin work. பேசிக்லேயே பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபது ஸ்டிச்சஸ் கிட்ட உங்களுக்கு கவர் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் லெவல், அட்வான்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னாலே ஜர்தோசி லெவல், ஜர்தோசி லெவலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். ஜர்தோசி லெவல் பார்த்தோம் அப்படின்னாலே நல்ல யூனிக்கான ஒர்க்கு. அட்வான்ஸ் லெவல் ஜர்தோசிலே பார்த்தீங்க அப்படின்னா நூறு ஸ்டிச்சஸ் கிட்ட கவர் ஆயிரும். டோட்டலாக உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ஸ்டிச்சஸ் மேலே கவர் ஆயிரும். லீவ் ஸ்டிச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான நிறைய ஸ்டிச்சஸ் வரும். அதுக்கப்புறம் mat filling stitch, ring flower stitch, அதுக்கப்புறம் லோட்டஸ் டிசைன், ஜர்தோஸ்லேயே கண்டினியூ ஸ்டிச்சு, கண்டினியூ ஸ்டிச்சிலே நிறைய டிஃப்ரெண்ட்டான நிறைய ஃப்ளவர் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரோஸ் டிசைன், ஜர்தோசி லவங்கம் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் நாட்டு, ஜர்தோசிலே three D work, five D work, அப்புறம் நெட் கிளாத்தில் எப்படி அட்டாச் பண்ணுறது, நெட்டு கிளாத்தில் எப்படி த்ரீ டி ஃப்ளவர் பண்ணுறது, அதுக்கப்புறம் பீட்ஸில் எப்படி த்ரீ டி ஃப்ளவர் பண்ணுறது, சீக்வன்ஸ் எம்போஸ்டு ஃப்ளவர், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டான ஹேங்கிங், அதுக்கப்புறம் த்ரெட்ல எப்படி ஹேங்கிங் பண்ணுறது. அட்வான்ஸ் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஸ்டிச்சஸ் உங்களுக்கு கவர் ஆயிரும். இதில் பார்த்தோம் அப்படின்னா வீக் டேஸ் கிளாஸஸும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸும் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் செப்பரேட்டாக தான் கிளாஸ் எடுப்பேன். ஜூம் மீட்டிங்கில் டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் வரும். வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா Saturday Sunday two hours class வரும். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு நல்லா ஸ்டிச்சஸ் வந்த பிறகு தான் அடுத்து நெக்ஸ்ட் லெவலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். இந்த கோர்ஸில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். டூ மந்த்ஸ் கோர்ஸு. அதே மாதிரி ஃப்ரீ மெட்டீரியல் உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிரும். ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸில் நீங்கள் எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்ச் அந்த பேட்ச் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு ஆரி ஒர்க் டிசைனை பார்த்தாலும் நீங்களே சொல்லிடுவீங்க என்னென்ன ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு நான் ஃபுல் ட்ரைனர் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இன்றைக்கி வகுப்பில் புட்டாஸ் ஐடியாஸில் இந்த பீகாக் டிசைன் பார்த்தோம். இன்னும் நிறைய ஸ்டிச்சஸ், நிறைய ஐடியாஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய பார்க்கலாம். பதினஞ்சு நாள் ஆரி பயிற்சியில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மார்ச் இருபத்தி ஏழு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஆரி ஒர்க்கே போட தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. நூறு ஸ்டிச்சஸ் கிட்ட கவர் பண்ணிடுவேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பீகாக் டிசைன் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.